தெய்வங்கள் எல்லாமே பூமிக்கு வந்து ஆசி வழங்கும் மாதமாக இந்த மாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்னைக்கு மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், சுமங்கலி பெண்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்வதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு, அளவில்லாத நலன்களை தருவதோடு மட்டுமல்லாமல் நம்ம வேண்டிய வரங்களை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த மாசி மக நாளுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் எல்லாருமே புனித நீராடுவது, விரதமிருந்து நம்ம குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவது ரொம்ப தீத பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் சிவபெருமானை வழிபாடு செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.